இல்லை, நம்மளால தான் நிறையா இருக்கா? சரி, மைக்கா ஆன்ல இருக்கா? ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் குறை தீர்க்கும் முகாமில் பெறப்பட்ட மனுக்களுக்கு இன்று வந்து ஆணைகள் வழங்குவதற்காக மாண்புமிகு மேயர் அவர்கள் வருகை தந்திருக்கார்கள். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு து- துணை மேயர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் தற்போது மேயர் அவர்கள் உரையாற்றுவார்.
அங்கே கவுன்சிலர் இருந்தாலும் வர சொல்லுறேன். கிழக்கு மன்ற கவுன்சிலர் அங்கே இருக்காங்களா? ஒருத்தர் இல்லையா? சரி, அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், இருபதாம் இருபதாந்தேதி நடந்திருக்கும். அன்றைக்கி நம்ம மாநகரத்தில் மழை பெஞ்சதுனால நானும் ஆணையர் அவர்கள்லாம் கலந்து கொள்ள முடியல. கூட்டம் நடந்தது. மழையாக இருந்தாலும் மாநகரத்தோட சேவையை பாராட்டி கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மனு வந்திருக்குன்னாங்க. அதில் வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட பதினஞ்சு இது ரெவன்யூவில் வந்திருக்கோம். ஒரு ஒம்பது இது ஆர்டர் இப்போ கொடுக்க போகிறோம். மற்றதை அன்றைக்கி கொடுத்துருப்பாங்க. இந்த கூட்டத்தின் நல்ல நோக்கம் தெரியும். வாரம் வாரம் புதன்கிழமை நடந்துக்கிட்டே இருக்கும். முதலமைச்சருக்கு உத்தரவுக்கு பிறகு மக்களுடன் முதல்வருங்கிற திட்டம் மாநகரத்துலேயும் இருக்குது, பேரூராட்சி பகுதியிலும் இருக்குது. அதை நம்ம விரிவாக ஒரு ஒரு மண்டலம் நடத்திட்டே வரோம். இதில் மக்களுக்கு தேவையான சாலை வசதியாக இருக்கட்டும், காணாக இருக்கட்டும், அந்த சுகாதாரத்தில் எந்த பணியாக இருந்தாலும் சரி, பேர் மாற்றம், சொத்து மாற்றம், மக்களோட அடிப்படை தேவைகள்லாம் மாநகராட்சி நிர்வாகம் இருக்கனால இதை பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பொதுமக்கள் என்ன ஒத்துழைப்புனா திருப்பி ஏற்கனவே நேற்று ஆணையர் அவர்கள் ஒரு நாளிதழ் செய்தி ஒன்று கொடுத்துருப்பாங்க. நிறையா, அதாவது குறிப்பாக மழை பெஞ்சுது, அதை இப்போ சொல்ல சொல்ல சொன்னால் சரியாக இருக்கும். அந்த பகுதியில் கிட்டத்தட்ட மாநகரத்தில் அறுபது வார்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும் நல்லாவே. அந்த அறுபது பகுதியிலும் நிறைய இடம் ஸ்ட்ராங் வாட்டர் போட்டாச்சு. கடந்த ரெண்டே முக்கால் வருஷம் மூணு வருஷம் ஆகும்போது உள்ளாட்சி வாய்ப்பு கொடுத்தோம். முதலமைச்சரோட தலைமை ஆட்சி வந்து மூணே முக்கால் வருஷம் ஆகுது. இதில் பல்வேறு கட்டங்களாக நடவடிக்கை எடுத்து அன்றைக்கி முந்தா நாள், அதை பத்தொம்பதாந்தேதி நைட்டில் இருபதாந்தேதி காலையில் பெஞ்ச மழை நல்ல பல மழை, பத்து மணி நேரம் பெஞ்சாலும் எந்த பகுதியிலையும், அதாவது அறுபது வார்டு இருக்குது. உதாரணமாக தண்ணி கட்டுற பகுதியில் மேக்சிமம் கட்டலை. குறிப்பாக பதினாறு, பதினேழு, பதினெட்டு மூணு வார்டு உங்களுக்கு தெரியும். பிஎன்டி காலனி அங்கே தான் இருக்குது, டீச்சர்ஸ் காலனி இருக்குது, அதில் ஃபுல்லாக சாலை போட்டாச்சு. ராஜீவ் நகர், கோக்கூர் கம்மா இருக்கட்டும், திருவிக்கா நகர், திருவிக்கா நகர் வார்டு நம்பர் வந்து ப ஐம்பத்தி ஒன்று. இந்த பகுதியிலலாம் தண்ணி கட்டுனுச்சு. இதோட ஆய்வு வந்து ரெண்டு நாள், நேற்று மத்தியானமே முடிச்சாச்சு. அன்றைக்கி மழை பெய்யச்சில் மழையோட வழியாக நான் ஆணையர் அவர்களும் மற்றும் மாமன்றத்தில் அந்தந்த பகுதியில் அதிகாரியாக இருக்கட்டும் அனைவரும் போகணும். நிறைய ட்ரைனேஜில் பார்த்தீங்கன்னா கேரி பேக்கில் மூட மூடையாக கட்டி கட்டி போட்டிருந்தாங்க. இந்த அடப்புனால நிறைய சிரமப்பட்டோம். எடுத்தோன்னே ஓடிச்சு. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம பண்ணியிருக்க ட்ரைனேஜ் சிஸ்டம் ஒரு நாற்பது எம்எம் நாற்பது சென்டிமீட்டர் மழையில் போவோம் அப்படின்னா மழை பெய்யச்சிலே ஃப்ரீயாக இருந்தால் போயிடும். அது சோக் ஆகிட்டு அப்படின்னா எம்டி லேண்ட் நிறைய இருக்குது. அப்போ அந்த எம்டி லேண்ட்லாம் தண்ணி போட்டோன்னா சாலை பாதிக்கப்பட்டது. இப்போ மக்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து சாலையும் அதில் யூஸு கொண்டு வந்தாச்சு.
எம்டி லேண்டில் இருக்குது. கிட்டத்தட்ட அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் இந்த பதினாறு பதினேழு பதினெட்டில் இருபத்தஞ்சி டு முப்பது பர்சன்ட் எம்டி லேண்ட் இருக்குது. ஓனர் இருக்காங்க, சென்னையில் கோயம்புத்தூரில் இருக்காங்க. மேக்ஸிமம் நாங்கள் தேடி நேர் போய் வீட்டில் கேட்டு விசாரிச்சுட்டு இருக்கோம். அவங்க அந்த மண்ணை அடிச்சிட்டாங்கன்னா அதனால் வந்து என்ன தொந்தரவு இருக்குது, அவங்க இடத்துல தான் இருக்குன்னு நினைக்கலாம். மண்ணை அடிச்சிட்டாங்கன்னா மூணு நாளைக்கு மேலே தண்ணி இருந்தாலே அதில் கொசு வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டாக்னன்ட் வாட்டர் வந்து உடனே வெளியே போயிடும் பார்த்துக்கோங்க, நாங்கள் போட்டிருக்க ட்ரைனேஜில். அதனால இந்த பகுதியில் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆச்சு, இப்போ சரி பண்ணியாச்சு. வருங்காலத்தில் இன்னியோட இல்லை, மழை காலம் தான், மழை வந்தாலும் அது ஓடுறது தகுந்த மாதிரி பம்பும் ரெடியாக இருக்குது, மோட்டரை வெட்டி வச்சிருக்குன்னு சொல்லிக்கிறேன். மற்றும் அறுபது வார்டு அறுபது வார்டுலேயும் வந்து சுகாதார பணியாளர் இருக்கட்டும், நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து டாக்டர்லாம் ஏழு பிஎஸ்என் இருக்குது. சுகாதாரமாக இருக்கிறதுக்கு அது கொசுக்கு மருந்தாலும் சரி, என்ன லோ லைனில் தண்ணி கட்டி கிடந்தால் அதில் நம்ம டாக்டர் டீம் போய் செக் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதான் இதோட நிலவரம். அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு இன்னொரு கேள்வி, எதையாவது ஒரு இடத்துல இது போக எங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் மாநகராட்சியோட நம்ம கால் சென்டர் நம்பரும் நம்ம ஆணையர்கள் அறிவிப்பில் வந்திருக்கோம். அதில் எப்போவுமே இருபத்தி நாலு நேரம் கண்காணிப்பில் இருக்காங்க. சொன்னீங்கன்னா நம்ம ஆளுக்கு உடனடியாக வந்து அப்புறப்படுத்திடுவாங்க. ஆனால் நீங்கள் அதை ஒரு சில டிவியில் நான் பார்த்தேன், இந்த இடத்துல தண்ணி இருக்குது, அந்த இடத்துல தண்ணி இருக்குன்னு. அந்த இடத்துக்கு நாங்கள் போனோம், ஆனால் எங்களுக்கு தெரியல. உண்மையிலேயே உங்களுக்கு தெரிஞ்சால் எங்கிட்ட தெரிவிக்கலாம்னு தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு எதுவும் கேள்வி இருக்கா? அங்கே பாருங்க. வாழ்த்துக்கள். சரி சரி,
சகாயபீம்,
வாழ்த்துக்கள். எந்த ஏரியாண்ணா? சரி, உங்களோட சரி,
விஜயா,
வாழ்த்துக்கள்.
அப்புறம் பி செல்வராஜ்.
சரி சரி, நிறைய இருக்கா ஆர்டர்? எத்தனை
ஆமாம் சார், மொத்தம் வந்து சார் ஒம்பது பேருக்கு முப்பத்தி ரெண்டு அசஸ்மெண்ட்டுக்கு நம்ம நியமனம்
முப்பத்தி ரெண்டு ஆர்டர், முப்பத்தி ரெண்டு.
இவருக்கு?
இல்லை, இவருக்கு இல்லை, இவங்களுக்கு
உங்களுக்கு எட்டு அசிஸ்டன்ட், மொத்தம்
அப்படியே வாங்கிக்கோங்க.
இவங்களுக்கு மட்டும் எட்டு அசஸ்மெண்ட்.
ஏழு அசிஸ்டன்ட்.
வாழ்த்துக்கள்ங்க.
ஆமாம் சார், இவங்களுக்கு எட்டு,
சரி,
அப்புறம் எஸ்தர் தேவ பிச்சையம்மாள்,
பரவாயில்ல. புதுசாக தீர்வு போட்டிருக்கீங்களான்னு எப்படிங்க?
இவங்களுக்கு மூணு சார், இவங்களுக்கு மூணு,
வாழ்த்துக்கள்.
அப்புறம் அமர்நாத் ஆண்டனி,
சரி, நான் எப்படி இருக்கியா? சரி,
அப்புறம் ஸ்டீஃபன் அந்தோனிராஜ், உங்களுக்கு ஏழு.
இவங்க இவங்களுக்கு ஆறு அசஸ்மெண்ட் சார்,
எழுதி போங்க சார்.
இவங்களுக்கு ஏழு அசஸ்மெண்ட்டுக்கு
வாழ்த்துக்கள். எந்த ஏரியாங்க? சரி, நன்றி, வாழ்த்துக்கள்.
அப்புறம் வேலண்டைன்,
கொடுத்துடலாம், கொடுத்துட்டு கொடுங்க கொடுங்க.
இவங்களுக்கும் ஏழு அசஸ்மெண்ட்.
நன்றி, வாழ்த்துக்கள். சரி,
அப்புறம் உஷா வினோத், உங்களுக்கு வாட்டர் நியமனம் சார்.
இந்தாங்கண்ணா, வாழ்த்துக்கள். சரி.
ரைட் சார்.